வணக்கம். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் அறுவடை செய்யப்பட்ட நிலக்கடலை எள் மூட்டைகள் கொள்முதல் செய்வதற்காக வந்திருந்த விவசாயிகள் 3 நாட்களுக்கும் மேலாக காத்திருப்பதாகவும், கொள்முதல் செய்யப்பட்ட மூட்டைகளின் சாக்கு மற்றும் டோக்கன் வழங்குவதில் அதிகாரிகள் தாமதம் செய்து விவசாயிகளை அலைக்கழிப்பு செய்வதாகவும் கூறி ஜெயங்கொண்டம் ஒழுங்குமுறை விற்பனை நிலையம் முன்பு விவசாயிகள் சாலை மறியல் போராட்டம் நடத்தியதால் திருச்சி சிதம்பரம் தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
பக்கம் வந்து கீழப்பெரம்பலூர் எங்கள் ஊர். அங்கேருந்து கிராமத்துலேருந்து தான் நாங்கள் இங்கே வந்தோம். இங்கே வந்தோம், அது ஜெயங்கொண்டம் வந்தால் விற்கலான்ட்டு வந்தோம். இங்கே வந்தால் எங்களை மூட்டையவே இறக்க விட மாட்டேன்ட்டார் வாட்ச்மேனு. மூட்டையை இறக்கி உள்ளே ஒரு ஒதுக்கு மரம் தான் வச்சுருக்கோம். அந்த மூட்டையை தூக்கி வெளியே போடுங்கிறார். நாங்கள் எப்படிங்க சார் தூக்க முடியும்? பொட்டுச்சு யா உன்னை நீங்கள் விற்றுவிட்டு போகிறத பார்ப்போம், டோக்கன் போடுறத பார்ப்போங்கிறார் வாட்ச்மேனு. எப்படி வந்து சனம் விற்கிறது வாங்கிறது ஒரு விற்பனை கூடத்தில் வந்து? இதுக்கெல்லாம் நீங்கள் கேட்க மாட்டீங்களா? இதுக்கு ஒரு நல்ல தீர்வு கொடுக்காத எப்படி வந்து நாங்கள் செய்கிறது? நாங்கள் இன்றைக்கி தான் சார் காலைல 6 மணிக்கு வந்தோம். இந்த மாதிரி முன்னாடியே இவங்க டோக்கன் தான் போட்டால் தான் நாங்கள் விற்கலாம், இல்லைன்னா விற்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டா நாங்கள் போட்டு வேறு ஒரு விருதாலம் போவோம், எங்கே அரியலூர் போவோம், எங்கே போவோம். இவங்க அதையும் அறிவிப்பு கொடுக்கல. வந்து குந்தி 4 நாளைக்கு குந்திருக்கோம், 5 நாளைக்கு குந்திருக்குங்கிறது ஒரு சனங்க. நாங்கள் வந்து காலையில் 6 மணிக்கு 4 மணிக்கு கிளம்பி 6 மணிக்கு வரோம். இங்கே வந்தால் மூட்டையாக இறக்க விட மாட்டோம். வண்டி வாடகைக்கு பிடிச்சிட்டு வரோம். அந்த எங்கள் மூட்டைக்காக அவன் வாடகைக்காரன் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுவான்? அந்த மூட்டை இறக்கி வைக்கிறதுக்கு இறக்க வைக்க முடியாது. இறக்கி வச்ச மூட்டையை வெளியே தூக்கி போடுங்கிறாரு அந்த வாட்ச்மேன் வந்து. நீ இன்றைக்கி டோக்கன் போட்டு விற்றுட்டு போகிறத பார்ப்போம் அப்படின்னு என்கிட்ட சண்டை பிடிக்கிறாரு கருக்களோடையே. எங்கே நாங்கள் கொண்டு அங்கே வந்து மூட்டையை உள்ளார அடுக்குனதுக்கு தான் சார், அதுக்கு தான் சார் ரோட்டில் போய் நாங்கள் சாலை மறியல் பண்ணோம். அப்புறம் வந்து எஸ்ஐ சார் அவங்களாம் வந்துட்டாங்க. அவங்க வந்து நாங்கள் உங்களை கேட்டு உங்களுக்கு முடிவு சொல்கிறோம் வாங்கன்னு சொல்லி எங்களை இழுத்துட்டு வந்துட்டாங்க. எங்கள் பேர் பாக்கியம்.